நான் எதை பற்றி பேச போகிறேன்னு என்னோடய தம்ப்நெயில் பார்த்து தான் நிறைய பேர் உள்ளே வந்திருப்பீங்க. ஆமாங்க, நம்ம இந்த கொல்கட்டா இஷ்யூ பற்றி தான் பேச போகிறோம். இதை பேசலாமா வேணாமான்னு தான் இருந்தேன். பட் இதை பேசியே ஆகணும்னு தான் இருக்கேன். ஏன்னா நானும் பெண் தான். இந்த வீடியோ பார்க்குற பல பேரும் பெண்களாக தான் இருப்பீங்க. பெண்களுக்கு நடக்கிற கொடுமையை பெண்கள் தாங்க இப்போ எடுத்து சொல்ல வேண்டிய நிலைமையில் இருக்கிறோம். ஆனால் அவங்க வீட்லேயும் பெண்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க. அந்த பெண்கள் மாதிரி ஏன் மற்ற பெண்களை பார்க்க தோண மாட்டேங்குது? நம்ம வருஷம் வருஷம் இண்டிபெண்டன்ஸ் டே கொண்டாடுறோம். பார்க்குற நிறைய பேர் எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இண்டிபெண்டன்ஸ் டே கொண்டாடுறோமே, உண்மையாகவே நம்ம நாட்டில் பெண்களுக்கு சுதந்திரம் இருக்கா? நம்ம இண்டிபெண்டன்ஸ் டே கொண்டாடுறது சரிதான்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? உண்மையான இண்டிபெண்டன்ஸ் டே என்ன தெரியுமாங்க? ஒரு பெண் நடு ராத்திரியில் பத்து ஆண்களுக்கு மத்தியில் அவள் நடந்து போகும்போது தன்னை பாதுகாப்பாக உணர்றா பார்த்தீங்களா? அதுதாங்க உண்மையான இண்டிபெண்டன்ஸ் டே எனக்கு தெரிஞ்சு. நான் சொல்கிறது சரியா தப்பான்னு கூட எனக்கு தெரியல. பட் எனக்கு தோன்றதை தான் நான் சொல்கிறேன். நான் சொல்கிறது சரின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நிறைய ஆண்கள் வந்து பெண்களை வந்து வெறும் காம பார்வையாக மட்டும்தான் பார்க்குறாங்க. அவளோட உணர்வு, அவளோட வலி எதுவுமே ஆண்களுக்கு தெரியாதுங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க ஆண்களும் பெண்களும் சமம்னு. ஆனால் அது அப்படி கிடையாதுங்க. ஆண்களை விட பெண்கள் தான் பலமானவங்க. ஏன்னா படைச்ச கடவுளே பெண்ணுக்கு தான் பிரசவ வலின்னு ஒன்று கொடுத்துருக்கான். இது இந்த பிரசவ வலி ஆண்களால் தாங்கவே முடியாது. பெண்கள் பலசாலிங்கனால தான் பெண்ணுக்கு கொடுத்துருக்கான். ஆனால் நம் நாட்டில் இன்னமும் நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம், ஒரு வீட்டில் ஒரு பெண்ணும் ஆணும் இருக்கான்னா அந்த வீட்டில் ஆணுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்குது இந்த சொசைட்டி. ஆண் மட்டுமே கட்ஸாக இருக்கணும், அவன்னா கெத்து அப்படிங்கிற மாதிரியும், பெண் வந்து அவனுக்கு அடங்கி போகிற மாதிரி தான் இன்னமும் நம்ம நாட்டில் நடந்துகிட்டே இருக்குங்க. பெண் வந்து எது செஞ்சாலும் நீ ஆண்கிட்ட சகிச்சு போ, அனுசரிச்சு போ அப்படின்னு தான் சொல்கிறாங்க. எதா இருந்தாலும் நீ விட்டு கொடுத்து போ, விட்டு கொடுத்து போ அப்படின்னு அந்த அந்த இடத்துல பெண்களை வந்து மட்டம் தட்டுறாங்க. நம்ம பெண்களை வந்து ஸ்ட்ராங்காக வளர்க்கணுங்க. நம்ம வந்து நம்ம பெண்களை வந்து சாஃப்ட் கார்னராகவே வளர்க்குறோம். அதனால இந்த மாதிரி சுச்சுவேஷன் வரும்போது அவங்களால வந்து ஹேண்டில் பண்ணவே முடியலை. நம்ம பெண்களை வந்து ஸ்ட்ராங்காக இது உன்னால் முடியும், நீ இப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வளர்த்துட்டு இருந்தமாக்கு இந்த மாதிரி சுச்சுவேஷன் வரும்போது அவங்கள அவங்களே காப்பாற்றிக்கிடுவாங்க. அவங்களுக்கு காப்பாற்றுறதுக்கு ஆள் தேவையே இல்லைங்க. பட் நாம் பெண்களை வந்து மட்டம் தட்டி மட்டம் தட்டியே இருக்கிறோம். நம்ம வந்து ஆணை வந்து வளர்க்குற முறை தாங்க சரியில்லை. இந்த சு ஆண் பிள்ளையை பெற்ற பெற்றோர்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் ஆண் பிள்ளையை வளர்க்கும்போது பெண்ணுக்கு வந்து நீ மரியாதை கொடு, பெண்ணை பார்க்கும்போது அவங்க மரியாதையாக நடத்து அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லி வளர்ந்து. இந்த கொல்கட்டா இஷ்யூவில் வந்து அந்த மெடிக்கல் ஸ்டூடெண்ட் ஏஜ் வந்து தேர்ட்டி தான். அவங்களோட இடுப்பு எலும்பு வந்து நல்லாவே நொறுங்கி இருக்கு. இந்த ஏஜில் வந்து இடுப்பு எலும்பு வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். அது நொறுங்கி இருக்குன்னா அவங்க எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க, எவ்வளோ பேர் அவங்கள கொடூரமாக தாக்கியிருக்காங்க.
அவங்க இது எந்த கனவோட அந்த இதுக்கு வந்திருப்பாங்க, எவ்வளோ ஆசை இருந்திருக்கும் நம்ம டாக்டர் ஆகணும். அவங்களோட ஆசை கனவு எல்லாத்தையுமே இந்த ஆண்கள் வந்து நொறுக்கிட்டாங்க. நிறைய பேர் வந்து பெண்கள் நம் நாட்டின் கண்கள், பெண்கள் தான் நம்ம குலதெய்வம், பெண்கள் தான் நம்ம வீட்டு குத்து விளக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது எல்லாமே வெறும் வாய் வார்த்தைகள் மட்டும்தான். எங்களுக்கு அந்த வார்த்தைகள் எதுவுமே வேண்டாம். எங்களை வந்து ஒரு சாதாரண மனுஷியாக மட்டும் நீங்கள் பார்த்தா போதும். எங்களை தூக்கி வச்சு பேசி எங்களை தாழ்த்தி பார்க்காதீங்க. எங்களை வந்து சுதந்திரமாக வாழ விடுங்க ப்ளீஸ்.